சொல்லியிருந்தது போதும் சார்.
ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome. இன்றைக்கி நம்மளோட சேனலில் தீபாவளி ரெசிபியான ஓலை பக்கோடா, அப்புறம் சீப்பு முறுக்கு, அது மட்டும் இல்லாமல் முறுக்கு ஒரே மாவில் எப்படி புளியறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேன் சூடானோடனே அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நூறு கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஸோ ரொம்ப அதிகமான ஃப்ளேம் வச்சிங்கன்னா அது வந்து கருத்து போயிடும், அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இது போல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்தோன்னே ஒரு தனி கிண்ணத்தில் வச்சுட்டு அதை தனியாக ஆற வச்சுருங்க. அதே பேன்லேயே திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாசிப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் அதையும் எடுத்து நம்ம வறுக்க போகிறோம். இந்த அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை பேனில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவும் அதே போல் பொன்னிறம் வரும் மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் மாறினோடனே உங்களுக்கு தெரியும், ஒரு சிலது வந்து சின்ன சின்ன கருப்பாக மாறி இருக்கும். அது மாதிரி வந்தோடனே நம்ம எடுத்துடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கால் கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்து அதையும் வந்து அந்த பேனில் போட்டு நல்லா கொஞ்சம் சூடாகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் மாவு வந்து முறுக்குக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு ஒரு பதத்தை கொடுக்கும். இது இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் வச்சு தனியாக நம்ம ஆற வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேங்காய் பால் வந்து நம்ம எடுக்கணும். அதனால் ஒரு ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் பால் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ ஒரு மூடி தேங்காயை நம்ம உடச்சி நல்லா துருவி எடுத்தாச்சு. அது கூட ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு சுட வச்ச தண்ணி, கொஞ்சம் லைட்டான இதில் இருந்துச்சுன்னா போதும், அதையும் நம்ம ஊற்றி அதை இதில் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றா அடித்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வடிகட்டி வச்சு அதில் வச்சு நம்ம தேங்காய் பாலை வந்து புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பால் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த தேங்காய் பாலை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் மிதமான சூடு வர அளவுக்கு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சுகர் ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுவும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டோன்னே நம்ம நல்லா கலக்கி எடுத்துக்குவோம். ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா பால் வந்து திரிஞ்சு போயிடும் தேங்காய் பால். அதனால் நம்ம சூடு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தோடனே அதை இறக்கி தனியாக வச்சுக்குவோம். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா வறுத்து வச்சோம் இல்லையா உளுந்து, அதை வந்து நல்லா பொடியாக்கி மாவு மாதிரி நம்ம ஆக்கிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கூட ப பாசிப்பருப்பு வறுத்துருந்தோம், அதையும் நம்ம மாவை அரைச்சி எடுத்துக்குவோம். கையில் தட்டுப்படாத அளவுக்கு அரைச்சி எடுக்கணும். இரநூத்தி ஐம்பது கிராம் அரிசி மாவு எடுத்திருக்கோம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நூ நூறு கிராம் அளவுக்கு உளுந்து மாவும் நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு மாவு ஆட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பாலை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா ஒரு மாவு பதம் வரும் அளவுக்கு பிணைஞ்சிக்கணும். இது போல் கட்டி இல்லாமல் நல்லா கையாலே வச்சு கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறமா தேங்காய் பாலை ஊற்றுங்க. இப்போ இந்த பாலை ஊற்றி அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் நம்ம தேங்காய் பால் இது போல் கட்டி போல் இருந்துச்சுன்னா திரும்பவும் நம்ம தேங்காய் பாலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தேங்காய் பால் ஊற்றுனீங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி சேஞ்ச் ஆயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அந்த மாவு பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் எண்ணெய் வந்து விட்டு நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம முறுக்கு புளியறதுக்கான அச்சு வந்து பார்த்தோம். நான் வந்து ஓலை பக்கோடா ஃபஸ்ட்டு புளியறதுக்கு முன்னாடி சீப்பு முறுக்கு புளியலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட அந்த அச்சு தனியான அச்சு இல்லை. சரின்ட்டு நானே ஒரு இதில் ரெடி பண்ணேன். நான் இது ஆக்சுவலாக ஒரு வீடியோவில் பார்த்தேன் இது மாதிரி ரெடி பண்ணலான்ட்டு நானும் இதை ரெடி பண்ணேன். நீங்கள் ஆனால் அதை ட்ரை பண்ணாதீங்க, அவ்வளோவா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் பாட்டிலெலாம் போட்டு நல்லா முன்னாடி கட் பண்ணி ரெடி பண்ணிட்டேன். ஆனால் சேஃப் வந்து வந்துச்சு. ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ப்ரெஸ் பண்ணும்போது வரல. திரும்ப வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கட்டையை உள்ளே வச்சு அதுக்கப்புறம் அதை ப்ரெஸ் பண்ணேன். ஆனால் அது கரெக்டாக வரல. சரின்ட்டு நம்ம பழையபடியே ஓலை பக்கோடா புழிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அச்சை எடுத்து அதை ரெடி பண்ணிட்டேன். இப்போது தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதை நம்ம உள்ளே போட்டுடலாம். ஃபஸ்ட் நான் அந்த ரெடி பண்ண பாட்டில் வச்சு ரெடி பண்ணதில் ஒரு மூணு சீப்பு முறுக்கு மட்டும் போட முடிஞ்சிச்சு. அதை போட்டு தனியாக எடுத்துக்கிட்டேன். இருந்தாலும் அதுவுமே வந்து ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ண ஓலை பக்கோடா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக நான் போட்டிருந்தேன். ஆனால் இதுபடிலாம் போட்டால் ரொம்ப லேட்டாயிரும், நீங்கள் நவருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஒய்ஃப் வந்துட்டு அவங்க வந்து திரும்பவும் அப்புறம் ஓலை பக்கோடா புளிய ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க டேரெக்டாகவே எண்ணெயிலே புளிஞ்சு விட்டாங்க. அதுவுமே வந்து ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ இது மாதிரி நம்ம ஒயிட் கலரில் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அதை எடுத்துகிட்டு திரும்ப நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம். ஏன்னா இந்த ப்ரௌன் கலர் வரும் வரை போட்டு வறுத்து எடுத்தால் தான் அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வெள்ளையாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி மாவு பதம் அப்படியே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமே இது போல் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. மொறு மொறுன்னு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது போல் எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. சரி, இதுக்கப்புறமே வந்து முறுக்கோட ஷேப்பை வந்து மாற்றிட்டோம். நம்ம நார்மல் கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி முறுக்கு புளிய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இதுக்குமே வந்து மாவு பதம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் கரெக்டான அளவில் போட்டுக்கங்க. இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓலை பக்கோடா வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி நல்லா மாவு வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுவே தனியாக ஆட்டோமேட்டிக்காக வெளில வந்துடும். எண்ணெயில் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். ஸோ அவ்வளோதான், நம்ம முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஓலை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. பார்த்திங்கன்னா இதுவே வந்து நல்லா ஒரு மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஸோ சவுண்ட்ஸ் ஆட் பண்ண முடியலை, ஏன்னா பையன் வந்து சைடில் கத்திக்கிட்டே.
இந்த முறுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக வந்து இருந்துச்சு. நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. ஸோ உடைக்கும் போதே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. சரி, நம்ம இன்றைக்கி நல்லா சூப்பரான ஒரு முறுக்கு செஞ்சிட்டோம் அப்படின்ட்டு. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.